Hello friends, welcome to AfshanaTamil. Friends வாங்க, நேற்று வந்து நாங்கள் Dmart போயிருந்தோம். எங்கள் வீட்டுக்கு இந்த மந்த்துக்கு தேவையான க்ராசரிஸ்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு அதை தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன், என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே தான் க்ராசரிஸ் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான ஜாமான். 2 பை நிறையா வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பையில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். நான் வந்து ரீசெண்டாக இந்த ரவை, கோதுமைலாம் இப்போ தான் இந்த மாதம்தான் கோதுமை மாவு வாங்கிட்டு வந்திருக்கேன். மற்றபடி ரவை, கடலை மாவு, அப்புறம் பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு இதெல்லாமே அங்கே வாங்கிட்டுருக்கேன். சூப்பராக இருக்குது. கோதுமை மாவு இந்த தடவை 1 கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யூஸ் பண்ணி பார்க்கலாம், சாம்பிளுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் நிறையா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. போன மாதம் வாங்கின பொருளுங்களே கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுனால இந்த மாதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ ஒரு பையில் இருந்தது இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு இதெல்லாம் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். பாசிப்பருப்பு போன மாதம் வாங்கினதே கொஞ்சம் இருக்குது, அதனால் கொஞ்சம் தான் எடுத்தேன். இது வந்து துவரம்பருப்பு, கோதுமை மாவு, ரவை, சர்க்கரை. இது வந்து ராகி மாவு இந்த தடவை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஏதாவது செய்யலான்னு சொல்லிட்டு. கடலை மாவு, லூஸ் கடலை மாவு தான். பன்னீர் வந்து இது ஆஃபரில் 73 ருபீஸ் போட்டிருந்தாங்க. 200 கிராமு வாங்கிட்டு வந்திருக்கேன். பொட்டுக்கடலை நம்ம சட்னி ரெசிபீஸ்க்கெலாம் ரொம்ப யூஸ் ஆகும். போன மாதம் வாங்கினதே பாதி இருக்குது. வேர்க்கடலையும் போன மாதம் வாங்கினது இருந்ததுனால கொஞ்சமாக வேர்க்கடலையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம நிறைய சட்னி ரெசிபீஸ்லாம் போடுறதுனால. இது வந்து சேமியா பேக்கெட்டு, வெஜிடபிள் சேமியாலாம் செய்கிறதுக்கு ஆகும்ன்ட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து பிள்ளைங்க வந்து இந்த பாட்டில்ஸ் கேட்குறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கப்பு பாருங்கள், டீ காஃபி குடிக்கிறது. எனக்கு மக்கு வாங்கணுன்னா ரொம்ப பிடிக்கும் டீ காஃபி. சம்டைம் நான் Dmartல போனேன்னா எடுத்துகிட்டு வந்துடுவேன் கம்பல்சரி. இந்த மக்கு பாருங்கள், 22 ருபீஸ் தான், செம்ம worth. Glass mug. Red colour வந்து 79 ருபீஸு. இந்த பவுல் வந்து 59 ருபீஸ் தான். சூப்பராக இருக்குது. இந்த கிளாஸ் மக்கு வந்து 2 வாங்கியிருந்தேன் நான் 22 ருபீஸ்க்கு. நெக்ஸ்ட் டைம் போனால் நிறையா எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு. ஆயில் வந்து 5 லிட்டரு சன்ஃப்ளவர் ஆயில். இது வந்து வெல்லம். அங்கே வந்து வெளியே பாப்கார்ன் போட்டுட்டு இருந்தாங்க, செம்ம வாசமாக இருந்தது. அப்படி இருந்துச்சு, சாப்பிடணும் போல் இருந்துச்சு. சரி, ஃபேமிலி பேக் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டோம்.
இது வந்து மக்ரோனி, ஊதுபத்தி வீட்டுக்கு, ஃபேமிலி பேக்கு நூடுல்ஸ் வாங்கியிருக்கேன். இது மக்கானாங்க. இது வந்து இதில் அவ்வளோ சத்து இருக்குது. இதில் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இது வாங்குறது. எப்படி இருக்குன்னு நானே இனிமே தான் பார்க்கணும். நான் கண்டிப்பாக ரெசிபி இதில் எடுக்கிறேன், வீடியோ வரும். அவ்வளோ சத்து இருக்குது இது. Dmartல விலை கம்மி, வெளியெல்லாம் விலை அதிகம். இது பாருங்கள், இந்த பாட்டிலு 79 ருபீஸ்க்கு தான், செம்ம ஒர்த்து. வெளியே ஆன்லைன்லலாம் இது விலை அதிகம். இது இப்போதைக்கு நான் ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் போனால் தான் எடுத்துகிட்டு வரணும். இது வந்து இன்னொரு மக்கு, காஃபி மக்கு தான். 39 ருபீஸ் தான் இது. MRP வந்து 45 ருபீஸ் போட்டிருந்தது. நாங்கள் Dmart ப்ரைஸ் வந்து 39. சூப்பராக இருக்குங்க. முன்ன காட்டினேன் இல்லைங்களா கிளாஸ் மக்கு, அதுலேயே இன்னொன்று ரெண்டு வாங்கியிருந்தேன் மொத்தம். நெக்ஸ்ட் டைம் போனால் ஒரு ரெண்டோ மூணோ எடுத்துகிட்டு வந்துடுவேன். செம்ம ஒர்த்து இது. இது வந்து பாத்ரூமில் வைக்கிறதுக்காக இந்த ஃப்ரெஷ்னர் வாங்கியிருந்தேன். 1 மந்த்துக்கு வரும்னு போட்டிருந்துச்சு. மிளகு, வெள்ளை எள். இந்த தோசை தவா வந்து 299 ருபீஸு. நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சு, மற்றபடி ரொம்ப ஹெவியாலாம் இல்லை, தக்கையாக தான் இருக்குது. மற்றதெல்லாம் வெயிட்டாக இருந்துச்சு. இப்போதைக்கு இது யூஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். சாப்பிங் போர்டு வந்து வுட்டில் வாங்கி, என்கிட்ட வந்து பிளாஸ்டிக்கில் இருக்குது. சரி இது வுட்டில் ஒன்று வாங்கிக்கலான்னு சொல்லி வாங்கியிருக்கேன். 219 ருபீஸு. அப்படி சாப்பிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலன்னா சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு வாங்கியிருக்கேன். பேரிச்சம்பழம் 1 kg பாதாமு, உப்பு கல்லை வாங்கியிருக்கேன். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. இது வந்து அரிசி மாவு 1 kg, தூளுப்பு, கல்லுப்பு. பாப்கார்ன் செய்கிறதுக்காக இது வாங்கியிருந்தேன் 1 கிலோ. ஒரு பேக்கெட் வந்து அரை கிலோ, 2 பேக்கெட் வாங்கியிருக்கேன். எங்கள் வீட்டில் அடி அடிக்கு பாப்கார்ன் கேட்பாங்க கிட்ஸு. சாட் மசாலா ரொம்ப விலை பரவாயில்ல டிமார்ட்டோடது. 100 கிராமே 27 ருபீஸ் தான். வேறு பிராண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விலை அதிகமாக போட்டிருந்துச்சி. 50 கிராமு. சோப்பு தூள், ஜீரகம், இவ்வளோ தாங்க நான் ஜாமான் வாங்கிட்டு வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மந்த்து நான் இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட்டு மந்த்து பார்க்கலாம்.
உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களாம் எங்கே ஷாப்பிங் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.